சித்தார்த்த அக்ஷரா, இன்னைக்கு நம்ம வெங்கடேச பிரபத்திகில ரெண்டாவது ஸ்லோகம் பார்க்க போறோம். சரியா? வெங்கடேச சுப்ரபாதத்துல அந்த இதுலயே நாலு பாகங்கள் இருக்கு. சுப்ரபாதம், ஸ்தோத்திரம், பிரபத்திகி, மங்களாசாசனம். அதுல நம்ம ஏற்கனவே சுப்ரபாதம் பார்த்துட்டோம், வெங்கடேச ஸ்தோத்திரமும் பார்த்துட்டோம். இப்ப பிரபத்திகில ரெண்டாவது. பிரபத்திகின்னா என்ன சொன்னேன்? பிர பக்தி, அபரிமிதமான பக்தி அப்படின்னு அர்த்தம். பிர பிரகிருதி அப்படிங்கிற உதாரணங்கள்லாம் கூட சொன்னேனே. பிர அப்படிங்கிற அடை சேர்த்தாலே அது ரொம்ப அபரிமிதமான, அதிகமான அப்படின்னு அர்த்தம். சரி, இப்ப நான் முதல்ல சித்தார்த்த, நீ வந்து ஸ்ரீராம ராம ராமேத்தி மூணு தடவை சொல்றியா?
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம ராம வராணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம ராம வராணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம ராம வராணனே.
ம் சரி அக்ஷரா, நான் பிரபத்தியில முதல் ஸ்லோகம் ஏற்கனவே நம்ம பார்த்தது நான் சொல்றேன், அப்புறம் நீ அதுக்கு பொருள் சொல்லு.
ஓகே.
ஈசானாம் ஜகதோஷ்ய வெங்கடபதேர் விஷ்ணு பராம் பிரேயசீம் தத் வக்ஷஸ்தல நித்யவாச ரசிகாம் தச்சாந்தி சம்வர்தினீம் பத்மாலங்கிருத பாணி பல்லவ யுகாம் பத்மாசனஸ்தாம் ஸ்ரீயம் வாத்சல்யாதி குணோஜ்வலாம் பகவதீம் வந்தே ஜெகன்மாதரம். இதுக்கு என்ன பார்த்தோம்?
ஆம், ஈஸ் எம், ஈசன்னா சிவன், ஆனா இந்த இடத்துல விஷ்ணு குறிக்குது.
சரி,
ஆஹ்,
வெங்கடபதேர் விஷ்ணு பராம் பிரேயசீம்.
ஆம், விஷ்ணுவோட இ- விஷ்ணுவோட இதயத்துல வந்து லக்ஷ்மி இருக்கா.
ம் Very good. இந்த இந்த பாட்டு இப்ப நம்ம பார்க்க போற பாட்டு ரெண்டுமே லக்ஷ்மியை பத்தி தான். சரியா?
ம், ம்.
லக்ஷ்மி இருக்கா. நித்தியவாச ரசிகாம், அவ எப்பெல்லாம் இருக்காங்க?
எப்பவுமே எப்பவுமே இருக்காங்க.
ஆஹ் நித்திய சரி, எப்படி இருக்காங்க? தத் சாந்தி சம்வர்தினி,
ரொம்ப அஹ், சாந்தியோட இருக்காங்க.
அமைதியா இருக்காங்க ரொம்ப இருக்கு.
அமைதியா.
சரி, அடுத்தது பத்மாலங்கிருத பாணி பல்லவ யுகாம்.
ஆ, ம், அவங்க வந்து ஆ, பத்மா பத்மான பத்மாசனத்துல உட்காந்துருக்காங்க.
அவங்களுக்கு என்ன அலங்காரம் பண்ணிக்கிறாங்க? பத்மாலங்கிருத. ஆ
அப்புறம் ஒரு ஒரு பூல் லோ ஒரு பூல தாமரையில உட்காந்துருக்காங்க.
ஆமா,
தாமரை கையிலயும் அப்படியே வச்சிருக்காங்க.
Very good. அப்புறம் வாத்சல்யாதி குணோஜ்வலாம், எப்பேற்பட்ட குணம் வச்சுட்டு இருக்காங்க அவங்க? வாத்சல்யாதி குணோஜ்வலாம்னா என்னது? என்ன சொன்னேன்? வாத்சல்யம், வத்சலா அப்படின்னு சொன்னேனே. தப்பு பண்ணா
தப்பு பண்ணா ரொம்ப ஆஹ் இல்ல தப்பு பண்ணா வந்து அவங்க மன்னிச்சுக்கிற
ஆமா, மன்னிக்க கூடியவள், ரொம்ப கருணை கொண்டவள்னு அர்த்தம் குணத்து.
மன்னிக்கக்கூடியவங்களா இருக்காங்க.
சரி, பகவதியும் வந்தே ஜெகன் மாதரம்,
ஆஹ் ஜெகன் மாதானா அம்மா, உலகத்துக்கு அம்மா.
உலகத்துக்கு அம்மா. ம்
ஆம்,
வந்தே ஜெகன் மாத்திரம். வந்தேன வந்தே மாத்திரம் சொன்னேனே ஏற்கனவே. வந்தே எனக்கு அப்பேற்பட்ட ஜெகன் மாதாவுக்கு என்னுடைய வணக்கங்கள்.
வணக்கங்கள்.
சரியா? சரி, இப்ப ரெண்டாவது ஸ்லோகம் சொல்றேன். முதல்ல படிக்கிறேன், அப்புறம் அர்த்தம் சொல்றேன். ஸ்ரீமன் கிருபாஜல நிதே கிருத சர்வலோக சர்வஜ்ஞ சக்த நதவத்சல சர்வசேஷின் சுவாமின் சுஷீல சுலபாஸ்ருத பாரிஜாத ஸ்ரீ வெங்கடேச சரணம் சரணம் பிரபத்யே. இதுதான் ஸ்லோகம். சரியா?
ம்.
ஸ்ரீமன் கிருபா ஜலநிதே. ஸ்ரீ அப்படின்னா யாரு? இந்த ஸ்லோகமும் லக்ஷ்மியை தான். ஸ்ரீனா யாரு?
லக்ஷ்மி.
ஆஹ் ஸ்ரீனா லக்ஷ்மி, செல்வம். ஸ்ரீ மண், மண்ணுன்னா மண், கண் மண், தன்னகரம் அது இல்ல, இது மண், மன்னன், அதுல வர்ற மண்ணு. மன்னன், மன்னன் நம்ம ராஜாவையே மன்னன் ஏன் சொல்றோம்னு சொல்லியிருக்கேன், ஞாபகம் இருக்கா? புகழ் எண்ணி எப்பவுமே கீர்த்தியோட இருக்கக்கூடியவன், புகழோட இருக்கக்கூடியவன் அர்த்தம். சரியா? அதனாலதான் ராஜாவுக்கு மன்னன்னு நம்ம சொல்றோம். இங்க ஸ்ரீமன் அப்படின்னா எப்பவுமே கீர்த்தியோட இருக்கக்கூடியவளே. கிருபா ஜல நிதே, ஜலம்னா என்ன?
தண்ணி.
உம் உம் அதனாலதான் சளி பிடிச்சிருக்குன்னா ஜலதோஷம்னு அதனாலதான் சொல்றோம்.
தண்ணி, நீர், ஜலம்.
அதுல ஜலத்துல தோஷம். சரியா? ஜலநிதே, இவ கிருபை, கிருபைனா கருணைன்னு அர்த்தம். அந்த கருணை கடலே அப்படின்னு சொல்றாங்கல்ல, கிருபா ஜலநிதே அப்படின்னா அதுதான் அர்த்தம், கருணை கடலேன்னு அர்த்தம்.
ம்.
ஜலம் எவ்வளவு எப்பேற்பட்ட கருணைன்னா ஒரு கடல் அளவு கருணை கொண்டவள். கிருத சர்வலோக, எல்லா கிருத்தனாலே பண்றதுன்னு அர்த்தம். அதனாலதான் கிருதி, இது இயற்கைய பிரகிருதி, கிருத்த கர்ன்னு சொல்லியிருக்கேனே, கர்ணா கரம், கையி, இது எல்லாமே தொடர்புடைய சொற்கள். கிருத சர்வலோக, சர்வம்னா எல்லாம்னு அர்த்தம், லோகம்னா உலகம்னு அர்த்தம். எல்லா லோகங்களையும் சிருஷ்டி செஞ்ச மாதாவே அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
சர்வஜ்ஞ சக்த, சர்வஜன் அப்படின்னா ஆம்னி பிரசன்ட், ஆம்னி பிரசன்ட்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாம், எங்கே வேணாலும் இருப்பாங்க.
அப்படின்னா என்ன? ஆஹ் தூணில், நம்ம தமிழ்ல என்ன சொல்லுவோம்? தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் அப்படின்னு இறைவன் அப்படின்னு சொல்றோம்ல. நரசிம்மர் எல்லா இடத்துலயும், விஷ்ணு அவதாரம் எல்லா இடத்துலயும் தான் இருக்காரு, ஒவ்வொரு அணுவிலையும் இருக்காரு. பேரே அதனாலதான் விஷ்ணு அப்படின்னு இருக்கு. விஷ்ணுனாலே எல்லா அணில் அணுக்கு அணுவிலும் வியாபித்து இருப்பவன் அப்படின்னு அர்த்தம்.
ம்.
சோ இங்க சர்வஜ்ஞ சக்த, அப்பேற்பட்ட எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடியவளே, சக்த நதவத்ச சர்வசேஷின், எல்லா உலகங்களையும் சிருஷ்டி செய்து நீ தான் காப்பாத்துற அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஆஹ் சுவாமின், அப்பேற்பட்ட சுவாமியே, சுஷீல சுலபாஸ்ருத பாரிஜாத. சுஷீல, ஷீல அப்படின்னாலே ஆஹ் தன்மை, கேரக்டர், ஒழுக்கம் அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் குணசீலன் அப்படின்னு தமிழ்ல சொல்லுவாங்க, நல்ல குணம் படைத்தவன் அப்படின்னு அர்த்தம்.
ம்.
ஷீலா பேரே ஷீலா, சுஷீலா அப்படின்லாம் பொண்ணு பேர் வச்சுப்பாங்க. ஷீலா, ஷீலா தீக்ஷித் அப்படின்லாம் டெல்லி சீஃப் மினிஸ்டர் பேர்லாம் இருக்கு. சரியா? ஷீலா அப்படின்னாலே நல்ல கேரக்டர்னு அர்த்தம். சுஷீலா, சு அப்படிங்கிற அடை சேர்த்தால என்ன அர்த்தம்?
ஷீலா வந்து ஒரு பொண்ணு பேர் இல்ல?
ஆமா, இங்க லக்ஷ்மியை தானே சொல்றாங்க.
ம். ம்.
சு சுங்கிற அடை சேர்த்தா என்ன அர்த்தம்?
ரொம்ப இப்படி சத்தமா சொல்லு.
ரொம்ப சூப்பர்.
சூப்பர். சுப்பிரபாதம், பிரபா பிரபாதம், பிரபா சுப்பிரபாதம் அப்படின்னு சொன்னோம்ல இப்ப சுப்பிரபாதம் நம்ம பாக்குறதுக்கு. அந்த மாதிரி இங்க சீலா சுஷீலா, உன்னைய வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஒழுக்கம் படைத்தவள், ரொம்ப பியூரஸ்ட் ஸ்வர்ண பவித்ரா அப்படின்னு சொன்னோமே, அந்த மாதிரி ரொம்ப பவித்திரமானவள்.
ம்.
ஸ்ருத பாரிஜாத, சுலபா ஸ்ருத அப்படின்னா ரொம்ப சுலபமா, எல்லாரும் ரொம்ப கடுந்தவம் மேற்கொண்டு நான் உன்னை அடையணும்னு அவசியம் இல்லை, ரொம்ப உன்னை சுலபமா நீ வந்து கருணை வேண்டினாலே உடனேயே கருணை, அடுத்த செகண்டே கருணை புரியக்கூடியவள் அப்படின்னு சொல்றாங்க. சுலபாஸ்ருத பாரிஜாத, அதாவது பஞ்சதரு அப்படின்னு சொல்லி அஞ்சு மரங்கள் இருக்கு, தேவலோக மரங்கள். சரியா? அந்த பஞ்சதருங்கிறது ஆஹ் சந்தானம், தேவதாரம், கற்பகம், மந்தாரம், பாரிஜாதம் அப்படின்னு அஞ்சு மரங்கள். அதனாலதான் கல்பத்தரு, கல்ப விருட்சம் அப்படின்லாம் சொல்றாங்களே. கேட்கறத நம்ம காமதேனு மாதிரி நம்ம அந்த மரத்தின் நிழலும் கீழே போய் நின்று நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அது நடந்துரும்.
ம்.
அந்த மாதிரி கற்ப விருட்சம் ஆஹ் அது சொல்றோம்ல, அந்த மாதிரி அதுல பாரிஜாதம்னு ஒரு அந்த அஞ்சு மரங்கள்ல பா பாரிஜாதம்னு ஒரு மரம் இருக்கு.
கல்பவருட்ச.
அந்த மரத்தை வச்சு இங்க வாழ்த்துறாங்க. சுலபாஸ்ரித பாரிஜாத, எப்படி கேட்டோன்னே அந்த கல்ப விருட்சங்கள் அந்த அஞ்சு மரங்களும் கேட்டதும் கொடுக்குது இல்ல, அதுல பாரிஜாதமும் ஒண்ணு.
ம்.
அந்த மாதிரி நீ எப்படி வரங்களை கொடுக்க அடிக்கக்கூடியவள் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்ரீ வெங்கடேச சரணம் சரணம் பிரபதே. அப்படி இருக்கக்கூடிய லக்ஷ்மியே, உன் கூட இருக்கக்கூடிய நீ இப்ப மார்பில் இருக்கக்கூடிய விஷ்ணுவே, அப்பேற்பட்ட விஷ்ணு அவனுடைய திருவடியில் நாங்கள் சரணம், சரணம்னா நீங்க தான் எங்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி விஷ்ணுட்டியும் வேண்டிக்கிறோம்.
ம்.
சரியா? ஸ்ரீ வெங்கடேச சரணம் சரணம் பிரபத்தியே, நீ தான் காப்பாற்றணும். ம் சரி, இப்ப நான் ஸ்லோகத்தை சொல்றேன், எங்களோட சேர்ந்து சொல்றீங்களா?
ம். ம்.
ஸ்ரீமன் கிருபாஜல நிதே
ஸ்ரீமான் கிருபாஜலலிதே
ஸ்ரீமன் கிருபாஜலநீதே
கிருத சர்வலோக
கிருத சர்வலோக
கிருத சர்வலோக
சர்வஜ்ஞ
சர்வஞ
சர்வஜ்ஞ
சக்த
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 நதவத்சல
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 சர்வசேஷின்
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 சுவாமின்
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 சுஷீல
சுஷீல
ஷீல
சுலபா
சுலபா
பவ
சுலபா சேர்த்து சொல்லணும், சுலபாஸ்ரு சுலபாஸ்ருத
சுலபாஸ்ரித
சுலபாஸ்ரித
பாரிஜாத
பாரிஜாத
ஜாத
ஸ்ரீ வெங்கடேச சரணம்
ஸ்ரீ வெங்கடேச சரணம்
ஸ்ரீ வெங்கடேச சரணம் சரணம்
சரணம் பிரபத்யே.
சரணம் பிரபத்யே.
பிரபத்யே.
இன்னொரு நாள் இன்னொரு ஸ்லோகம் பார்க்கலாம்.